விவசாய நிலங்களில் உள்ள உபரி நீர்கள் மற்றும் நம்முடைய பிற குடியிருப்பு பகுதியில் உள்ள நீரெல்லாம் வடியக்கூடிய ஒரு வடிகால் முள்ளக்காடு போய் கடலோடு சேரக்கூடிய வடிகால் கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வடிகால் வந்து கொஞ்சம் உப்பளம் எல்லாம் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் நமக்கு மழையே வராது. மழையே வராமல் காற்று கடந்த காலம் போய் இப்போ வருஷந்தோறும் மழைன்னு தூத்துக்குடி மாவட்டத்தில் வர ஆரம் வர ஆரம்பிச்சதுனால இன்றைக்கி வந்து இந்த தேவையெல்லாம் ஏற்படுது. அதனால் முள்ளக்கா அந்த உப்பளத்துக்காரங்க அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி அந்த ஓடை வந்துட்டு குறுகல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாலு அடி அந்த மாதிரி தான் ஓடை ஓடிட்டு இருக்குது. இருபது அடி நாற்பது ஐம்பது அடி இருக்கும் போல் அகலம் இந்த ஓடை. அதனால் இன்றைக்கி வந்து விவசாயிகளோட கோரிக்கைப்படி அதை வந்து இன்றைக்கி தூர்வாடுறோம். நம்ம அத்திமரப்பட்டி மற்றும் கொலையங்கரசில் உள்ள விவசாயிகள் எல்லாம் அந்த வடிகாலை நீங்கள் தூர்வாரினீங்கன்னா எங்களுக்கு நிலத்துல தண்ணி தேங்கி நிற்காது அப்படின்றதுனால தூர்வாடுறோம். இப்பொழுது வந்து உப்பளமும் பார்த்திங்கன்னா இன்னும் எப்படி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வேலையே இருக்காது, ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி இருக்கு. அதனால் அவங்களுக்கு எந்த தயாரிப்பு உற்பத்தின்றது இருக்காது. அதனால் இந்த நேரம் பண்ணிட்டேன்னா அவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது அப்படின்றதுல இன்னைக்கு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். நிச்சயமாக இது விவசாயிகளுக்கும் நலம் தரக்கூடியதாக இருக்கும். உப்பளத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தோண்டி போடுற மண்ணிலே அவங்களுக்கு ஒரு கரையை உண்டு பண்ணிட்டோம்னு வைங்களேன், அவங்களுக்கு போக்குவரத்தும் இன்னும் எளிதாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு உப்பள உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி விவசாயம் இருந்தாலும் அவங்க நலம் பயக்கூடிய ஒரு ஓடை ஐந்து கிலோமீட்டர் ஓடை வந்து இன்னைக்கு தூர்வாரப்படுகிறது. நிச்சயமாக நான் ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக நம்முடைய பகுதி மக்களின் நலனுக்காக இது செய்யப்படுகிறது. அதுபோல் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து பயிர் பா பாதிக்கப்பட்ட பயிரெல்லாம் வந்து கணக்கெடுத்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ஹெக்டேர்ஸ் வந்து கணக்கெடுத்து முடிக்கு முடி அதாவது இது வரைக்கும் எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்படைஞ்ச பயிர்களை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது மாதிரி இரநூத்தி இருபதுக்கு மேலே வீடுகள் பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதற்கும் நிவாரணம் கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
நகரத்தில் தண்ணி இல்லாமல் மூவாயிரம் டவுனில்.
மாநகர பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எல்லா இடமும் முடிச்சு. இப்போ இந்த ரெண்டாவது வார்டு மட்டும் இரண்டாவது வார்டில் மட்டும் ஒரு நம்ம அறுபது சதவீதம் தண்ணி நீர் அகற்றியாச்சு. இன்னும் அந்த பணி இன்று இரவுக்குள்ளாக முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். எல்லா இடமே மாநகர மாநகராட்சி சார்பில் பம்பு வச்சு நீரை வெளியேற்றும் பணி நடைபெற்று வருகிறது.